இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். நான் ஒரே வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் என் அப்பன் முருகப்பெருமான் மட்டும்தான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுவாமியை கும்பிடும் போது ஏதாவது அவனோட கோயில்ல பாத்தீங்கன்னா நாம கும்பிடும் போது நம்ம கண்கள்ல தன்னை அறியாமலே கண்ணீர் வரும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆயிருக்கு? அவங்க எல்லாம் ரொம்பவே பாக்கியசாலி அப்படின்னு நினைச்சுக்கோங்க. பெரியவா இதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. என்னன்னா, நாம சாமி கும்பிடும் போது நம்ம கண்ணுல தண்ணி வந்தது அப்படின்னா அவங்க நம்மளோட குறைய வந்து கேக்குறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துக்காக நிறைய பிரச்சனைக்காக தான் சுவாமியை கும்பிடுறாங்க. ஆனா அதை தாண்டி பிரச்சனை இருக்கும் போது மட்டுமே கடவுளை நினைக்காம நாம நல்லா இருக்கும் போது கடவுளை நினைக்கணும். அப்போதான் நமக்கு அடுத்து வர பிரச்சனையில இருந்து அவங்களே வந்து முன்னாடியாவே காப்பாத்திடுவாங்க. இதுதான் உண்மை. ஆனா என்னன்னா, இப்போ இருக்கிற காலகட்டம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு பிரச்சனை வரும்போது மட்டும்தான் நமக்கு சுவாமியே கண்ணுல தெரிவாங்க. என்ன கடவுளை என்ன இப்படி வச்சிருக்கே நீ, உனக்கு எவ்வளவு எல்லாம் நான் பூஜை பண்ணேன், ஆனா என்ன இந்த மாதிரி வச்சிருக்கே அப்படின்னு தான் கேட்க தோணும். அதை தாண்டி முருகனை நாம சரணடைந்தால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில நாம நினைக்கிறத விட நாம நல்லா இருக்க முடியும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நம் கூட நிற்பது முருகப்பெருமானாக இருந்தால் மட்டுமே நம்மளால எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீள முடியும். ஆக நாம கஷ்டம் வரும்போது மட்டுமே முருகரை நினைக்காம நாம நல்லா இருக்கும் போதும் சும்மா இருக்கும் போதும் முருகரை நினைக்கணும். முருகா அப்படின்ற ஒரு நாமத்துக்கே அவ்வளவு சக்தி இருக்கு அப்படின்னா அதை நாம உள்ள உருகி கூப்பிடும் போது எங்க இருந்தாலும் நம்ம முன்னாடி வந்து முருகப்பெருமான் நிற்பாங்க. அருணகிரிநாதரே சொன்ன மாதிரி நாம எங்கிருந்து கூப்பிட்டாலும் எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் நமக்காக ஓடோடி வரக்கூடிய ஒரே ஒரு கடவுள் நம் முருகப்பெருமான் மட்டும். இப்பேற்பட்ட உயிராற்றல் ஒரு கடவுளை நாம எப்படியெல்லாம் வணங்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோயிலுக்கு போவோம். திருச்செந்தூர், திருத்தணி, ஆறு படை வீடு, இப்படி ஏகப்பட்ட கோயிலுக்கு போயும் எந்த ஒரு ஃபீலிங்ஸும் இல்லை, எனக்கு எந்த மாற்றமும் இல்லை, எல்லாமே இருந்தபடியே இருக்கு, நான் போனதெல்லாம் வேஸ்ட் தான், முருகரே இல்லை அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்காக தான் முக்கியமா இந்த பதிவுல நான் நிறைய விஷயங்களை சொல்ல போறேன். நீங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல இருக்கீங்க, நிறைய உங்களால கோயில் எல்லாம் போக முடியும். அப்படி போயும் முருகர் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க, சரி ஒத்துக்கிறேன். நான் சொல்றேன், நான் வந்து கர்நாடகால தான் இருக்கேன். நான் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த முருகர் கோயிலுக்கும் நான் போனதில்லை, குமரக்கோட்டம் தவிர்த்து மத்தபடி நான் எந்த கோயிலுக்கும் போனதில்லை.
ஆனா நான் வந்து கர்நாடகால இருந்தாலும் நான் இப்ப முருகரை நினைச்சேன் அப்படின்னாலும் ஒரு பூஜை செஞ்சுட்டு முருகா அப்படின்னு நான் நினைச்சாலும் மயில் சத்தம் எனக்கு கேட்கும். எப்பயாச்சும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீலிங்கா இருந்தேன் அப்படின்னாலும் ரொம்ப மன வருத்தமா இருக்கேன், நான் என்ன பண்ணட்டும் முருகா அப்படின்னு நான் முருகன் கிட்டதான் சொல்லிக்குவேன். அப்போ நான் மயிலை பார்ப்பேன். கொற்ற மழையில வந்து நான் மயிலை பார்த்திருக்கேன். சரிங்களா? கொற்ற மழையில ரொம்ப ஆஹ் என்னோட பிரச்சனை அந்த அளவுக்கு இருந்தது. முருகா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியே வரும்போது எங்க வீட்டுக்கு பின்னாடியே வந்து கொற்ற மழை, அந்த அளவுக்கு மழை. ஆனா அந்த மழையிலே வந்து நான் வந்து மயிலை பார்த்தேன். இதுக்கப்புறம் வேற என்னங்க வேணும்? எங்கேயோ இருக்கேன், நான் எங்கேயோ இருக்கேன். முருகர் கால் தளத்துல இல்ல, அந்த ஸ்தலத்திலேயே நான் இல்ல. ஆனா இங்க இருக்கிற எனக்கு வந்து முருகர் வந்து காட்சி தரணும் அப்படின்னா முருகப்பெருமானோட ஆற்றலை வந்து நீங்க கவனிங்க. அந்த ம கொற்ற மலையில மயில பார்த்த ஒரு வீடியோ நான் செஞ்சு வச்சிருக்கேன். சின்ன பதிவு தான், அதை வந்து நான் கடைசியில கொடுத்துறேன், நீங்களும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. இது நாம முதல்ல நம்பணும். எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம நம்பி அதுக்கப்புறம் செயல்பட்டாதான் அதுக்கு உண்டான ஒரு பாசிட்டிவ் ஃபீல் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இது அந்த கமெண்ட்ஸ் பண்ணவங்களுக்கு பதில். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு இப்படிதான் நாம வழிபாடு செய்யணுமா, இதெல்லாம் முன்னாடி இருந்தது இல்ல, இப்போதான் நீங்க யூடியூபர்ஸ் வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. முன்னாடி இருந்ததா இல்லையா அப்படின்னு முன்னோர்களுக்கு தான் தெரியும். அவங்க சொன்னதா இப்போ வரைக்கும் எல்லாருமே பின்பற்றுறாங்க. இந்த வெற்றிலை தீபமா இருக்கட்டும், ஷட்கோண தீபமா இருக்கட்டும், நெய் தீபம் ஏத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஆஹ் அப்போல இருந்தே வந்த இது ஒரு வழிபாடு முறைதான். யாருமே வந்து புதுசா வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணணும் அந்த மாதிரி பண்ணலாம் சொல்லல. எனக்கு தெரிஞ்சு நானும் அதை கேட்கல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா வேல்மாறல் படிங்க, கந்த சிஸ்டம் படிங்க, கந்த சஷ்டியை படிங்க, இது எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும், திருப்புகழை படிங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மைதான். இதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு? படிக்கிறதுக்குமா கஷ்டம்? முடிஞ்ச ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கோங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு பாராயணம் பண்ணுங்க. அதனோட பதில வந்து நீங்களே கமெண்ட்ல சொல்லுவீங்க, இவ்வளவு நல்லது நடந்துச்சு அப்படின்னு. நம்மளோட உள் மனசுல வந்து நல்லது நடக்கணும் அப்படின்னு நாம நம்பணும். நம்மளே இன்னொருத்தருக்கு கெடுதலா நினைச்சிட்டு எனக்கு மட்டும் நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைச்சா அது ரொம்ப தப்பு. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கடவுள் இல்லைங்க. ஏன்னா கடவுள் வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது என்ன? நேர்மை, உண்மை, அது மட்டும்தான் அவங்க வந்து எதிர்பார்க்கறாங்க. நம்ம மனசு நாம நல்லா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், கடவுள் நம்ம கூட வந்து நிப்பாங்க. சரிங்களா? இப்போ நிறைய விஷயங்கள் இந்த வேல்மாறல் பாராயணம் எல்லாம் பண்றதுனால அப்படி என்ன நடந்துட போகுது, எல்லாருமே அதே ஏன் சொல்றீங்க அப்படின்னு கூட கேட்கிறவங்க இருக்கீங்க. அப்படி என்ன நடக்கும் அப்படின்னா அதை நீங்க வந்து பாராயணம் பண்ணி பார்த்தாதான் தெரியும். இதுல ஒண்ணும் கஷ்டம் இல்லை. நீங்க என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை, எந்த தீபமும் ஏத்த தேவையில்லை. ஒரு வேல்மாறல் புக்கை வாங்கிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச இடத்துல உக்காந்துக்கோங்க, முருகனை நினைச்சு பாராயணம் பண்ணுங்க, அவ்வளவுதான். எனக்கு வீடு தான் வேணும், டிவி தான் வேணும், ஃப்ரிட்ஜ் தான் வேணும், இந்த மாதிரி பையன் தான் வேணும், அந்த மாதிரிலாம் எதுவுமே கேட்காதீங்க. முருகா நீ மட்டும் எனக்கு போதும், நீ வந்து என் கனவிலே சரி என் நினைவிலும் சரி காட்சி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பாராயணங்கள்லாம் செஞ்சு பாருங்க. ஏன் உங்க கனவில முருகர் வரமாட்டாரு? அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். கண்டிப்பா வருவாரு. எங்கேயோ இருக்கிற எனக்கே வந்து காட்சி தரும்போது அங்கேயே இருக்கீங்க. முருகரோட முருகருக்கு ரொம்ப பிடிச்சமானது தமிழ் தான். தமிழ்நாட்டிலேயே இருக்கிட்டு நீங்க அந்த மாதிரி சொல்லும் போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இதுக்கு ஒரு நிதர்சனமா இன்னொரு விஷயமும் சொல்றேன்.
வெளிநாட்டுக்காரங்க ஒரு பெரிய வேலை, அவங்க வந்து அந்த வேலை காமிச்சிட்டு சொல்றாங்க என்னன்னா, இந்த வேலை நீங்க வச்சுட்டு போனீங்க அப்படின்னா, உங்க கூட இருக்கிற பையில நீங்க வச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயம். கூடவே பாத்தீங்கன்னா விபூதியை வச்சுட்டு போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம், நீங்க கேட்டது எல்லாமே நடக்கும் அப்படின்னு வெளிநாட்டுக்காரம்மா சொல்லுது. அவங்களுக்கே அந்த மாதிரி ஃபீல் அப்படின்னா நம்ம நாட்டுல இருக்கோம், முருகர் வந்து நம்மளதான் முதல்ல பார்ப்பாங்க, நாம எவ்வளவு சந்தோஷமா கொண்டாடணும். நான் அதை தான் ஃபீல் பண்றேன். இந்த கமெண்ட் பண்றவங்களா வேணும்னு தான் பண்றாங்களா வேணான்னு பண்றாங்களா எனக்கு தெரியல. ஆனா இப்போ வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பார்த்த வரைக்கும் முருகருக்கு கோடானி கோடி பக்தர்கள் கண்டிப்பா இருக்காங்க. உள் மனசுல இருந்து முருகா அப்படின்னு சொல்றவங்க ஆயிரம் கோடி இருக்காங்க. இதுதாங்க உண்மை. மத்தபடி யார் என்ன சொன்னாலும் சொல்லலை அப்படின்னாலும் முருகரே அவங்கள பாத்துக்குவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய கஷ்டம் நம்ம வீட்டுல, நிறைய பிரச்சனை, நான் என்ன பண்ணாலும் எனக்கு நல்ல பேரே வரமாட்டேங்குது, நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்றீங்க. உங்களுக்கும் அவ்வளவுதான். நீங்க முதல்ல முழுசா நம்பணும், உங்களோட எஃபர்ட்டையும் முருகப்பெருமானும் நம்புங்க. மத்தபடி நீங்க கேட்காத விஷயம், நீங்க நினைக்காத விஷயத்தையும் சேர்த்து முருகர் உங்களுக்கு நல்லதே பண்ணுவாங்க. இதுவும் உண்மை. இந்த பூஜை வழிபாடு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தினமும் செஞ்சே ஆகணுமா, தினமும் பாராயணம் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முருகரை நாம எந்த அளவுக்கு நினைக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சும்மா நீங்க பூஜை பூஜை செய்யணும், தீபம் ஏத்தணும், சாமி ரூம்லயே ஒரு நாள் ஃபுல்லா இருக்கணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம எங்க இருந்தாலும் சரி, உள் மனசோடு பாத்தீங்கன்னா முருகா அப்படின்னு ஒரு அரை நிமிஷமாவது நீங்க நினைங்க, முருகர் நம்ம கிட்ட எதிர்பார்க்காங்க. இதுதான் உண்மை. நிறைய பேர் கனவுலயே வந்து சொல்லுவாங்க முருகப்பெருமான். ஏன்னா அந்த அளவுக்கு முருகப்பெருமானுக்கு ஒரு ஆற்றல் இருக்கு. இப்போ நானும் பாத்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு போகணும் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு மாசமா பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு காரணத்துல வந்து அது கேன்சல் ஆயிட்டே இருந்தது. ரொம்ப ஃபீலிங் தான் இருக்கு. எல்லாருமே போறாங்களே, நீ எல்லாரையுமே கூப்பிட்டுக்கிறிய, என்ன மட்டும் கூப்பிட்டுக்கலையே முருகா, ஏன் நான் உங்க கோயிலுக்கு வரக்கூடாதா அப்படின்னு எல்லாம் கூட முருகரை நான் கேட்டிருக்கேன். அப்போ ஒரு முருகர் சைட்ல இருந்து ஒரு பூ எனக்கு கீழே கிடைச்சது. என்னன்னா, நான் இங்கதானே இருக்கேன், நீ ஏன் அதுக்கு நான் அங்க போய் தேடணும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் எனக்கு அந்த படத்துல இருந்து பூ விழுந்தப்போ ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா நீ எனக்கு பூஜை பண்ற, நான் இங்கதான் இருக்கேன், உன் கூட இருக்கேன், ஆனா எங்கேயோ ஒரு கோயில தான் நான் இருக்கேன், நீ எப்படி நினைக்கலாம்? எங்கேயும் நான் தான் இருக்கேன், அந்த கோயில்லையும் நான் தான் இருக்கேன், இங்கேயும் நான் தான் இருக்கேன் அப்படி சொல்ற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இதுல என்ன என்ன தெரியுது அப்படின்னா, கடவுள் வந்து ஏதோ ஒரு கோயில்ல இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல மட்டும்தான் இல்லை, இது வந்து யூனிவர்ஸ். நம்ம எங்க கூப்பிட்டாலும் எங்க இருந்து கூப்பிட்டாலும் நமக்காக, நம்மளோட பிரச்சனைக்காக, நமக்காக, நம் சந்தோஷத்துக்காக வரக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கிறது நம் முருகப்பெருமானுக்கு மட்டும்தான். திருச்செந்தூர் அப்படின்றதோ திருத்தணி அப்படின்றதோ நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் மொத்தமா சேர்ந்து இருக்கிற ஒரு இடம். அங்க போறதுக்கு கண்டிப்பா ஒரு பாக்கியம் இருக்கணும். அப்படி பாக்கியம் இருக்கிறவங்க மட்டும் அங்க வந்து காலடி எடுத்து வைக்க முடியும். இவ்வளவு இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய கூட்டம், நிறைய பக்தர்கள் வந்து எல்லா முருகரோட கோயில்ல வந்து நம்ம பார்க்கலாம். அந்த அளவுக்கு முருகர் யுகம் இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கும் இது உண்மையாதான் தோணுது. ஏன்னா இது வரைக்கும் அந்த எல்லா கோயிலுமே இருந்தது, முருகரும் அங்கதான் இருந்தாங்க. ஆனா பக்தர் அப்பவும் போயிட்டு தான் இருந்தாங்க. பட் இந்த அளவுல இவ்வளவு லட்ச லட்ச மக்கள் வந்து முருகப்பெருமானை பார்க்கணும் அப்படின்னு தவிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் முருகரோட யுகத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். வெறும் முருகரை கோயில்ல போய் பார்த்துட்டு வர்றது மட்டுமே இல்லாம நம்மளோட பாவ வினைகளை வந்து நாம குறைச்சிக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போதான் முருகர் வந்து நம்ம கூட ஸ்ட்ராங்கா எப்பவுமே நம்ம கூட இருப்பாங்க. பாவ பாவ வினை வந்து பணத்தால நம்மளால குறைக்க முடியாது. அந்த பணம் எடுத்துட்டு போய் ஏதாவது கோயிலுக்கு போய் கொடுக்கறதுனாலயோ இந்த மாதிரி எல்லாம் பாவ வினையை குறைக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு நல்லது மட்டுமே நினைங்க. உங்களால முடியிற அளவுக்கு யாராவது கஷ்டம் அப்படின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இது மட்டுமே நம்மளோட பாவ வினையை முக்கியமா குறைக்க போகுது. அதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எப்பவுமே உங்க மனசுல முருகப்பெருமானை மட்டுமே நினைங்க. அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேக்குறத விட, முருகா நீ மட்டும்தான் எனக்கு வேணும், நீ வந்து என்னை வந்து பாக்குற வரைக்கும், எனக்கு வந்து காட்சி கொடுக்குற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு கட்டியா முருகப்பெருமானை புடிச்சுக்கோங்க. அதுவே போதும். நம்ம வாழ்க்கையில நாம என்ன நினைக்கிறோமோ அதையும் தாண்டி நல்லதை கண்டிப்பா நம்ம முருகப்பெருமான் நமக்காக செஞ்சு தருவாங்க. சரிங்களா? ஆஹ் என்னோட ஆக்சுவலா இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கமெண்ட்டுக்கு முக்கியமா நான் பதில் சொல்ற மாதிரிதான் இருந்தது. அப்படியே பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் பத்தி பேச பேச ஆஹ் நிறைய விஷயங்கள் கண்டிப்பா நான் இதுல சொல்லியிருக்கேன். முருகப்பெருமானை வணங்கும் போது பாத்தீங்கன்னா அசைவம் சாப்பிடாம இருப்பது அப்படின்றது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி கொஞ்ச நாள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா அதனோட பலன் வந்து உங்களுக்கு ரொம்ப இரட்டிப்பா தெரியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அசைவம் ஆஹ் சாப்பிடாம நம்ம பூஜை செய்யறது அப்படின்றது நம்மளோட மைண்ட் செட் இருக்குல்ல, அதை வந்து ரொம்ப பாசிட்டிவா ரொம்ப காமா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கோபம் வராம இருக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி கூலான மைண்ட் செட்டை நமக்கு கொடுக்கும். அதனாலதான் நம்ம அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். நாற்பத்தி எட்டு நாள் முருகரோட வழிபாடு, வேல் வழிபாடு, வேல் மாறல் வழிபாடு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றது, திருப்புகழை வந்து பாராயணம் பண்றது, இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்க. இதுக்கெல்லாம் பணமா காசா எதுவுமே தேவையில்லை. கொஞ்சம் உங்களோட டைம் மட்டும்தான் ஒதுக்கி காலையிலயும் மாலையிலும் இந்த மாதிரி பாராயணம் எல்லாம் நீங்க செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கை நிலைமை வந்து இப்ப இருக்கிறத விட நல்லா மாறும், நல்லபடியா மாறும். ஆஹ் ஏழ்மை மட்டும்தான் நாம காணுவோம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முருகர் எனக்கு நான் கேட்டதை விட எல்லாமே நிறைய கொடுத்திருக்காரு. கேட்டதை விட நான் நினைக்காத அளவுக்கு எனக்கு எல்லாமே கொடுத்திருக்காங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு நீங்க முருகரை மட்டுமே வேணும் அப்படின்னு கேளுங்க. நீங்க கேட்காத அளவுக்கு நல்லதை மட்டுமே முருகர் உங்களுக்கு கண்டிப்பா செஞ்சு தருவாங்க. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா முருகர் பத்தி நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிருக்கேன், நிறைய பேசியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச முருகர் பத்தி ஏதாவது ஸ்பெஷலா இருந்தது அப்படின்னா கண்டிப்பா எனக்கும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. முருகரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்றவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, என்ன முருகன் வந்து உன் முன்னாடி நிற்கு நின்னுடுவாரா, அவங்க உங்களோட கஷ்டத்துக்கு ஆவாங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை எல்லாமே தாண்டி முருகன் தான் எனக்கு எல்லாமே, உன்கிட்ட நான் சரண் அடைஞ்சிட்டேன், நீ தான் எனக்கு கதி அப்படின்னு நீங்க நில்லுங்க. முருகப்பெருமான் மட்டும் உங்க கூட நின்னா போதும். மத்தவா உங்ககிட்ட யார் இந்த மாதிரி பேசுறாங்களோ, உங்களை யார் ஏசுறாங்களோ அவங்கள எல்லாமே தாண்டி முருகர் வந்து உங்களை அவ்வளோ நல்லா பாத்துக்குவாங்க. ஒரு அப்பாவா, அம்மாவா, உங்களுக்கு குழந்தையா, எல்லாமாவே முருகப்பெருமான் கண்டிப்பா இருப்பாங்க. நிறைய நமக்கு வேண்டுதல் இருந்தே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த நீங்க எப்பயாச்சும் கவனிச்சு பாருங்க. நீங்க கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா வீட்டுல வழிபாடு செய்யும் போதும் சரி, அபிஷேகம் செய்யும் போது முருகர் முகம் இருக்கு அப்படின்னா அதை நீங்க பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு இந்த லௌகிக விஷயங்கள் அப்படின்னா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு அவ்வளவு பண பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கேட்க தோணுமா, இல்லைன்னா முருகரை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தோணுமான்னு? எனக்கு வந்து பாத்தீங்கன்னா முருகரை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். நான் வந்து இந்த வழிபாடு செய்யும் போது கண் மூடி முருகரை வந்து கும்பிட மாட்டேன். கண் திறந்து முருகரை அவ்வளோ அழகா பார்ப்பேன். முருகரோட ஒரு அந்த முகம் வந்து என் கண்ணுல தெரியிற அளவுக்கு நான் பார்ப்பேன். இதே மாதிரிதானே எல்லாருமே. நம்ம பிரச்சனையை விட நமக்கு முருகர் தான் முக்கியம். முருகர் இருந்தாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே நம்ம கூட இருக்காது அப்படின்றதுக்கு இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னு நான் சொல்லுவேன். முருகர் வந்து உங்க மனசுல நீங்க நினைச்சதை எல்லாமே நடத்தி கொடுத்துக்கிட்டோம். நல்லது மட்டுமே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவுல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம், பாய்.